iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். யானை வணங்கி யானை வணங்கின்னு ஒரு மூலிகை சொல்றீங்க. ஆனால் யானை நெரிஞ்சல் கேள்விப்பட்டிருக்கேன். அதே யானை வணங்கி அது ஒரு மூலிகையா அப்படின்னீங்க. மூலிகை தான். தேள் கொடுக்கு தேள் கொடுக்குன்றீங்களா, அது என்ன மூலிகைன்னு கேட்டிருக்கீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனுடைய நன்மைகள் என்ன, அதை எப்படி பயன்படுத்துறதுன்ற பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது தான் தேள் கொடுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தேளுடைய அந்த கொடுக்கு இருக்கு பாருங்க, அது மாதிரியே இருக்கு பாருங்க. இதனால தான் அதுக்கு பேரே வந்து தேள் கொடுக்குன்னு வச்சாங்க. இதனுடைய இலையை எரிக்கி இதனுடைய இலையை எடுத்து நல்லா கசக்கி சாறு எடுத்து ஒரு 5 ml குடிச்சிட்டு வந்தோம்னா எப்படிப்பட்ட வயிற்றுப்போக்கும் சரியாயிடுங்க, இமீடியட்டாக சரியாகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான். ஆனால் இதனுடைய இலையை சமூலமாக எடுத்து நல்லா அரைச்சி ஆண்களாக இருந்தால் சந்தனத்தோடையும் பெண்களாக இருந்தால் மஞ்சளோடையும் உங்கள் சருமத்து மேலே பூசிட்டு வரும்போது சொறி, சிரங்கு, படை, எக்ஸிமா இது போன்ற அனைத்து வகையான தோல் நோய்களும் சரியாகுனாக்கா உங்களுக்கு நம்ப முடியுமா? நம்பிதான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இது. பச்சையை எடுத்து அரைச்சி மேலே பூசணும். பூசி ஒரு 2 மணி நேரம் காய வச்சு அதுக்கப்புறம் குளிச்சு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட தோல் நோயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 நாள்லேருந்து 17 நாளுக்குள்ள மினிமம் ஒரு 40% குணமாக கண் கூட பார்க்கலாம். ஆனால் இதுல இருந்து செய்யப்படுற ஆயில் இன்னும் சூப்பராக வேலை செய்யும். எப்படி தெரியுங்களா? இது தேள் கொடுக்கக்கூடிய இலை, இது சமூலம் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர மூலிகை, குப்பமேனி, ஆடு தீண்டாப்பாலை, பரங்கி பட்டை சூரணம் இதெல்லாம் இடித்து ஆயில் போட்டு நல்லா காய்ச்சி, அதாவது நல்லெண்ணெய் போட்டு நல்லா காய்ச்சி எந்த இடத்துல சோரியாசிஸ் இருக்கோ அந்த உடல் முழுக்கும் தேய்ச்சி இரவுல தேய்ச்சிட்டு பகலில் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அப்படியே அந்த தோல் செதில் செதிலாக இருந்தாலும் சரி, மீன் செதில் மாதிரி இருந்தாலும் சரி, தோல் நோய் சோரியாசிஸ், அந்த தோல் நோய் அப்படியே படிப்படியாக படிப்படியாக குறையதை கண் கூட பார்க்கலாங்க. அதை விட ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு சொன்னா, இதனுடைய வேரை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி இடிச்சுட்டு ஒரு தம்பு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக சுண்டுற வரையும் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு காலையிலே சாப்பிட்ட பின்னாடி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தோம்னா எப்படிப்பட்ட சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகுங்க. அதை யூடிஐ இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் சரியாகும். இது புதுசாக கேள்விப்பட்டிருப்பீங்க, ட்ரை பண்ணி பாருங்க. யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி, அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ல எரிச்சல் இருந்தாலும் சரி, இல்லை வலி இருந்தாலும் சரி, இல்லை உஷ்ணத்தினால் ஏற்பட்ட வலி இருந்தாலும் சரி, அதனால் ஏற்பட்ட வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் சரி, அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இருப்பாளருக்குமே யூடிஐ இன்ஃபெக்ஷனை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த தேள் கொடுக்கு. இதுக்கு பேர் ஏன் யானை வணங்கின்னு வச்சு அப்படின்னு சொன்னா, இதனுடைய இந்த சேப்பை பாருங்க, கிட்ட வந்து பாருங்க, இது எப்படி இருக்கு அப்படின்னா யானை தும்பிக்கை மாதிரியே இருக்கும் பாருங்க. அதனாலதான் இதுக்கு பேரு யானை வணங்கின்னு வந்துச்சு. யானையுடைய தும்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பின்னாடி பாருங்க, அங்க இப்பதான் ஒரு குருவி விழுந்து போச்சு. முட்டை பாருங்க, 3 அழகா வச்சிருக்கு. அதை ஜூம் பண்ணி காமிங்க.
இப்போ நம்ம இருக்கிறது ஒரு ஏரியாண்ட இருக்கும். அழகா குருவி ஒரு 3 முட்டை இருக்கு பாருங்க. அது இனவிருத்திக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து எதை தேர்ந்தெடுத்துக்குதுன்னா பனை மரத்தை தேர்ந்தெடுத்துக்குது. வேற எந்த மரத்தையும் தேர்ந்தெடுக்கல. பனை மரம் ஒரு பாதுகாப்பானது, சரிங்களா? ஒருவேளை நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அற்புதமான எக்ஸ்ட்ரா தகவல் என்ன, பனை மரத்துல மட்டும்தான் கலப்படமே இல்லை. அந்த நொங்குல கலப்படமே பண்ண முடியாது. அந்த நொங்குல வேற எதுவும் கலப்படம் பண்ணி விற்கவும் முடியாது. ஒரிஜினலா வருது, அப்படியே ஒரிஜினலா சாப்பிட்டா நல்லா இருக்கும். சரி, இந்த யானை வணங்கி இல்லைன்னா இந்த தேள் கொடுக்கு மூலிகை சோரேசிஸ் தோல் நோய் சம்பந்தமான அனைத்து பிரச்சனையும் சரி பண்ணும், வயிற்றுப்போக்கை சரி பண்ணும், சிறுநீரகம் யூடிஐ இன்ஃபெக்ஷன் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணுன்றதை இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரை நம்ம அருமையாக பார்த்துருக்கோம். அதனால் இந்த மூலிகை எங்க பார்த்தாலும் நான் சொல்ற மாதிரி நீங்க பயன்படுத்துங்க. ஒருவேளை இதுல உங்களுக்கு ஏதாவது இன்னும் டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா சித்த மருத்துவர் அருகில் இருக்கிற கேளுங்க, இல்லைன்னா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.